தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen. Contact nine eight four zero six three nine six four eight.
நீங்க ஸோ நீங்க நீங்க வந்து வீட்டில் வராகி அம்மனை எப்படி எந்த அளவுக்கு வழிபடுவீங்க? உங்களோட வழிபாட்டு முறையை சொல்ல முடியுமா?
நான் வீட்டில் வந்து எல்லா காரிய சித்தி ஆகணுன்னாலும் விரலி மஞ்சள் எடுத்துப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு விரலி மஞ்சள்னு சொல்லிட்டு ஒரு ரூபா காயினையும் ஒரு விரலி மஞ்சளையும் அம்பாள் கிட்ட எடுத்து வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றின்னு இருப்பேன். நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம்.
நான் எப்பயுமே வந்து அம்மன்லாம் கும்பிடு ச சேவிப்போம். வராகி அம்மனை பார்த்ததுக்கப்புறம் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது. வீட்டில் எப்பயுமே நான் சுபிட்சமாக நாங்கள் நிறைய பெருமாள் கோ இதெல்லாம் வச்சு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ நான் எல்லாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப வைப்ரேஷன் நல்லா இருக்குது வீட்டில். நம்ம விக்கிரகத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தப்பான ஒரு இது இல்லாமல் நம்ம வந்து விக்கிரகத்தை கோவிலில் கருவறையில் பெருமாள் எப்படி வச்சுருக்கோமோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் வச்சிருந்தோம்னா நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நம்ம ஏதாவது தப்பு பண்ணால் பயப்பட.
Temple Xpress viewers எல்லாருக்குமே வணக்கம். ஆஷாட நவராத்திரியோட நிறைவு நாளான இன்னைக்கு நம்ம விளக்கு கடையில இருக்கோம். இந்த ஒன்பது நாளும் இங்க இருக்கக்கூடிய வாராகி அம்மனுக்கு நிறைய அலங்காரமும் பூஜைகளும் நடந்துட்டு இருக்கு. இங்க நிறைய பேர் விசிட் பண்ணிட்டு அம்மனோட அருளை வந்து பெற்றுட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு முதன் முறையா இங்க இருக்கக்கூடிய வாராகி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகுது. அதை தொடர்ந்து முளைப்பாரி நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் மேம், நீங்க எங்க இருந்து வரீங்க?
வணக்கம்ப்பா, நான் காஞ்சிபுரத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன்ப்பா.
ஓகே, இப்போ ஆஷாட நவராத்திரியோட ஒன்பதாவது நாள் நம்ம வந்து இங்கே வந்திருக்கோம் விளக்கு கடைக்கு. ஸோ நீங்கள் வந்து வராகி அம்மனை எந்த அளவுக்கு வ- உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
எனக்கு வராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து ஸ்ரீ வைஷ்ணவா தான். பட் வந்து வராகி வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் தஞ்சாவூர் நேட்டிவில் இருந்திருக்கேன் ரொம்ப வருஷமாக. அதனால பெரிய கோயில் பஞ்சமிக்கெலாம் போவோம். அங்கே ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதனால் அங்கே பார்த்துருக்கேன் நிறையா. இங்கே பூஜை ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு பல்லூர் வாராகி போய் சேவிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ninth final day last date வரோம் இல்லையா, அதனால இங்கே காஞ்சிபுரத்துக்கு வந்து காஞ்சிபுரத்துலேருந்து இங்கே வந்திருக்கோம். அங்கே விளக்கு கடையிலையும் ஒவ்வொரு பஞ்சமியும் ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க ராஜிமா. அப்புறம் இன்னைய இது லாஸ்ட்டாக கலந்துக்கணும் இன்னைய டேட்டுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்கோம். நிறையா குரூப் வந்துட்டு போயிட்டாங்க. எங்கள் பேட்ச் இன்றைக்கி தான் வந்திருக்கோம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தஞ்சாவூரில் இப்போ நீங்கள் கோயிலில் போய் வராகி அம்மனை வழிபடுவீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நீங்கள் நீங்கள் வந்து வீட்டில் வராகி அம்மனை எப்படி எந்த அளவுக்கு வழிபடுவீங்க, உங்களோட வழிபாட்டு முறையை சொல்ல முடியுமா?
நான் வீட்டில் வந்து எல்லா காரிய சித்தி ஆகணுன்னாலும் விரலி மஞ்சள் எடுத்துப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு விரலி மஞ்சள்னு சொல்லிட்டு ஒரு ரூபா காயினையும் ஒரு விரலி மஞ்சளையும் அம்பாள் கிட்ட எடுத்து வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றின்னு இருப்பேன். நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அதை மாலையாக தொடுத்து எங்கே பக்கத்தில் வாராகி இருக்காலோ அங்கே கொண்டு போய் அதை வந்து சாத்திட்டு வந்துடுவேன். இதுதான் என்னோடய பூஜை. இது வேறு பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டேன். ஆனால் டெய்லி நெய் தீபம் ஏற்றிடுவேன் நான்.
அப்போ உங்க நீங்கள் வந்து வராகி அம்மனோட விக்கிரகம் அந்த மாதிரி எதனா வச்சுருக்கீங்களா?
அதெல்லாம் நான் வச்சுக்கல. ஏன்னா ஆற்றுல வந்து பெருமாள்லாம் நிறையா இருக்கார். அதனால் வர விக்கிரகம் வச்சுக்கல, ஃபோட்டோ வச்சுட்டு இருக்கேன். நான் ஃபோட்டோ வச்சுட்டு இருப்பேன். அதுக்கு கீழே நெய் தீபத்தை ஏற்றிட்டு பைசா எடுத்து ரூபா எடுத்து வச்சுட்டு டெய்லி அப்படி சேவிச்சுட்டு வந்துட்டுருக்கேன் நான்.
இப்போ நீங்கள் சொல்லும் போது தெரியுது உங்களுக்கு வந்து வராகி அம்மன் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு. நீங்கள் வந்து வராகி அம்மன் உங்களோட லைஃப்பில் நடந்த எதனா ஒரு அதிசயம் சொல்ல முடியுமா? வராகி அம்மன் எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்னது?
பசங்க ஒரு ஒரு ஸ்டேஜ் படிப்புக்கும் தான் படிப்புக்கும் தான். நான் எப்படி எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த கடவுளை மட்டும்தான் சேவிச்சு இப்படின்னு நம்ம கரெக்டாக ஒரு ஒரு காரணம் சொல்ல முடியாது. ஏன்னா பெரியவாளை சேவிப்போம், பெருமாளை சேவிப்போம், வராகியும் சேவிப்போம். வராகி நடுவில் நமக்கு எல்லா சக்தியும் தர்றான். அப்படி தான் எல்லா பெருமாளும் கலந்தது தானே நமக்கு. அப்படி வாராகி அதில் நமக்கு ஒரு சக்தி ரூபமாக இருந்து நமக்கு ஒரு வழிகாட்டுறான் நல்லபடியாக.
மேம், ஆஷாட நவராத்திரியோட ஒன்பதாவது நாளான இன்னைக்கு வந்து நீங்கள் இன்னைக்கு விளக்கு கடைக்கு வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் பேர் என்ன?
என்னோடய பேர் புஷ்பவல்லி. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். ஆஷாட நவராத்திரிக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு டே வந்து காப்பு கட்டினாங்க மேடம் வந்து பல்லூர் வராகி அம்மன் கோவிலில். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையுமே ஒரு பத்து பேர் பத்து பேர் போய் லலிதா சகஸ்ரநாமம் ஒரு ஒரு அம்மன் கோவிலையும் நாங்கள் பாட்டு பா ச சகஸ்ரநாமம் சொல்கிறோம்.
எந்த அம்மன் கோவிலில் வராகி அம் வராகி இருக்காலோ அந்த கோவிலில் போயிட்டு ரெண்டு வேளையுமே காலையில் பத்து டு பன்னெண்டு, ஈவினிங் ஆறு டு எட்டு நாங்கள் ரெண்டு மணி நேரம் ஒரு பத்து பத்து பேர் போயிட்டு வராகி அம்மனுக்கு நாங்கள் லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறோம்.
இப்போ நீங்கள் வராகி அம்மனோட வழிபாடு சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு. வராகி அம்மனை நீங்கள் வந்து முதல் முதல்ல எப்படி வழிபாட ஆரம்பிச்சீங்க? எப்படி எப்படி இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு ஃபர்ஸ்ட்?
நான் ஒரு கடைக்கு போயிருந்தேன். அப்போ வராகி அம்மன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ அந்த வராகியை வாங்கி நான் வீட்டில் வச்சு பூஜை பண்ணின்னு இருக்கேன். பூஜை பண்ணுற ஒரு ஒரு வராகியோட இதுக்கும் பஞ்சமிக்கும். அதுக்கு முன்னாடியே நான் பல்லூர் வராகிக்கு மந்த்லி ஒன் டைம் போயிட்டு வருவேன் நான். அதுக்கப்புறம் வராகி நான் வந்து விக்கிரகமாகவே வாங்கி வீட்டில் வச்சு நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் விளக்கு கடைக்கு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தாலும் பஞ்சமி ஒரு ஒரு பஞ்சமிக்கும் விளக்கு கடைக்கு வந்து நான் வந்து கலந்துப்பேன் சகச லலிதா சகஸ்ரநாமத்துக்கு. அதுலேருந்து ரெகுலராகவே எல்லா கடைக்கும் வந்து எல்லா கோவிலுக்கும் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு டேலேருந்து இது லாஸ்ட் டே வரைக்கும் நாங்களும் காப்பு கட்டலை, மற்றபடி நாங்கள் அவ்வளோ நம்பிக்கையோடு நல்லா இதுவாக பண்ணுறோம். எங்களுக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்குது அந்த மாதிரி பண்ணுறதுனால. வீட்லேயும் நிறைய ஒர்க் பண்ணாலும் நம்ம அந்த வீட்டு வேலையை விட்டுட்டு வெளியில் வரும்போது நமக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, அப்போ நீங்கள் வராகி அம்மனை வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உங்கள் லைஃப்பில் நடந்த ஏதாவது ஒரு அதிசயம், அம்மன் வந்ததுக்கு அப்புறமா என் வாழ்க்கை இப்படிலாம் மாறி இருக்கு அப்படின்னு எதனா ஒன்று இருக்கா மேம்?
நான் எப்பயுமே வந்து அம்மன்லாம் கும்பிடு ச சேவிப்போம். வராகி அம்மனை பார்த்ததுக்கப்புறம் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது. வீட்டில் எப்பயுமே நான் சுபிட்சமாக நாங்கள் நிறைய பெருமாள் கோ இதெல்லாம் வச்சு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ நான் எல்லாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப வைப்ரேஷன் நல்லாயிருக்கு வீட்டில். எங்கள் வீட்டுக்கு வரவங்களே சொல்லுவாங்க, உங்கள் வீடு கோவில் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கேன். என் பசங்க ரெண்டு பசங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருமே நல்லா ஹாப்பியாக இருக்கேன். நல்லா சந்தோஷம் இருக்குது, மனசில் சந்தோஷமான நிம்மதி இருக்குது எனக்கு.
இப்போ நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கேன் நான், இப்போ விக்கிரகம் வந்து நான் வீட்டில் வைக்கல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயப்படுவாங்க இல்லையா? நீங்கள் தைரியமாக விக்கிரகமே வந்து வீட்டில் வச்சு பூஜிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படி மேம் விக்கிரகமை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு பூஜிக்க ஆரம்பிச்சிங்க ஃபஸ்ட்டு?
நம்ம விக்கிரகத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தப்பான ஒரு இது இல்லாமல் நம்ம வந்து விக்கிரகத்தை கோவிலில் கருவறையில் பெருமாள் எப்படி வச்சுருக்கோமோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் வச்சிருந்தோம்னா நம்ம பயப்பட வேண்டியது இல்லை. நம்ம ஏதாவது தப்பு பண்ணால் பயப்படணும். நம்ம தப்பு பண்ணலை, நம்ம பொய் சொல்லலை, எதுவுமே பண்ணலை. நம்ம வந்து உழைச்சி நம்ம உழைக்கிறோம், உழைச்சி தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அம்பாளுக்கு தப்பு பண்ணாதான் பிடிக்காது. நம்ம தப்பு பண்ணலை, நம்ம உண்மையாக இருக்கோம். அதனால் நம்ம உண்மையாக இருக்கவங்கள கண்டிப்பாக காப்பாற்றுவோம். அவ
மேம், நீங்கள் வந்து விக்கிரகம் வந்து வீட்டில் வந்து பூஜிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? நீங்கள் வந்து என்ன மாதிரியான நெய்வேத்தியம் எல்லாம் அம்மனுக்கு வைப்பீங்க வீட்டில்?
அம்மனுக்கு நிவேத்தியம் தனியாலாம் கிடையாது. நான் எல்லா நான் நார்மலாக எல்லா பெருமாளுக்கும் பண்ணுறத அதே விளக்கு, நெய் விளக்கு, அதே விளக்கு, எண்ணெய் விளக்கு, நிறைய விளக்கு ஏற்றுவேன் நான். அந்த விளக்கு ஏற்றிட்டு அம்மனுக்கு உண்டான வீட்டில் என்ன பிரசாதம் பண்ணி நம்ம பெருமாளுக்கு பண்ணுறோமோ அதையே எல்லா பெருமாளுக்கும் நான் கொடுத்துருவேன். அம்பாளை பொறுத்த வரைக்கும் என்னென்னாக்கா நம்ம ஒரு ஒரு சிங்கிளாக ஒரு ஒரு அடிக்குள்ளே வச்சுக்கலாம், பெருமாளை வச்சுக்கலான்னு எனக்கு என்னோட ரெண்டு மூணு பேர் நான் பெரியவங்கள்ட்ட கேட்டேன் சொன்னாங்க. மற்றபடி நம்ம வந்து அந்த அசைவங்கள் சாப்பிட்றது, மற்றபடி நம்ம கொஞ்சம் தீட்டு தொடக்கம் இல்லாமல் இருந்தால் நம்ம அம்பாளை வச்சுக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம இப்போ அதான் சொல்கிறேனே, அவளுக்கு தப்பான ஒரு இது பண்ணாதான் அவளை வச்சுக்கக்கூடாது. நம்ம தூய்மையாக வீட்டை வந்து சுத்தமாக வச்சுருந்து தூய்மையாக இருந்தோம்னா கண்டிப்பாக வச்சுக்கலாம். எல்லா பெருமாளையுமே வச்சுக்கலாம். யாருமே நம்மளை எதுவுமே பண்ண மாட்டாங்க. நம்ம தூய்மையாக இருக்கணும். கோவிலில் எப்படி பெருமாள் இருக்காரோ அந்த மாதிரி நம்ம வீட்டை கோவிலாக வச்சுக்கணும். பூஜை பண்ணும்போது கோவிலாக நம்ம வச்சுன்னு பூஜை பண்ணால் நமக்கு எதுவுமே வராது. நம்ம நல்லாவே காப்பாற்றுவா நம்மளை.
ஓகே, நன்றி மேம். நன்றி.